நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து புது புது விஷயம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்களும் ரொம்ப ஆவலாக இருப்பீங்க. அந்த மாதிரி சீரியலில் எதுவும் கண்டென்ட் போல, அதனால என்ன கண்டென்ட் இப்போதைக்கு போயின்னு இருக்கோ அதை மீண்டும் மீண்டும் அதே தான் சொல்ல போகிறோம். நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீட்டில இருந்து வெளியே போறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ எல்லாரும் கோவத்துல இருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரி ரஞ்சித் இவங்க ரெண்டு பேருக்கும் சந்தேகம் வருது. இவ காரணம் இல்லாமல் எங்கேயும் வெளியே போக மாட்டா, இவ வேற நம்ம கிட்ட சவால் விட்டா எல்லா உண்மையும் நான் கண்டுபிடிக்கிறேன், உங்க முகத்திலே கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவான்னு தெரியலையே கடவுளே, இதுல ஏதான ஒரு உள்குத்து இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்கிறதோட மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருந்தோன்னு சிந்தனையை ஒரு பக்கம் மேலும் மேலும் அதிகரித்துறாங்க. இதுக்கு மேல இப்படியே விடக்கூடாது, இந்த பிரச்சனை இப்படியே விட்டா இவங்க மேலும் மேலும் நம்மளை அடிச்சுட்டே தான் இருப்பாங்க. என்னைக்குமே நம்மளை அடிக்கிறவங்கள அடிக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம விட்டு போகக்கூடாது. அடி வாங்கினே இருக்கணும், திருப்பி ஒரே அடி தான் அவங்க நம்ம கிட்ட திரும்ப வரவே கூடாது, அந்த மாதிரி பண்ணி விட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ எங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆபீஸ் போறாங்க. ஃபர்ஸ்ட் வாட்ச்மேன் கிட்ட கேதர் பண்றாங்க. வாட்ச்மேன் எதுவுமே சொல்லாம இருக்காங்க. வாட்ச்மேன் கிட்ட காசு கொடுத்து பாசமா பேசுறாங்க. வாட்ச்மேன் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அது வாட்ச்மேனுக்கே தெரியாம வீடியோவும் எடுத்துறாங்க. இந்த மாதிரி வந்தாங்க, என்ன அடிச்சாங்க, அதுக்கப்புறம் எங்க அவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்க, இந்த மாதிரி கேபின்ல இருக்காங்கன்னா உள்ள அப்படியே வந்தாங்க, அந்த போட்டோ எடுத்தாங்க, ரிட்டர்ன் ஏதோ பேசினே அப்படியே போயிட்டாங்க. ஏன்னா என்ன அடி அடின்னு அடிச்சிட்டாங்க, ரொம்ப வலிச்சு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இங்க வந்து சிசிடிவி கேமரா எல்லாமே எந்த இடத்துல ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அது வாங்க மேடம், அதுக்குன்னு ரூம் இருக்கு, நான் கூட்டின்னு போகிறேன், சிஸ்டம் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டின்னு போகிறாங்க. அங்கே போயிட்டு கரெக்டாக 3 மணிக்கான ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து காட்ட சொல்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜில் கரெக்டாக அவங்க வந்தது உள்ளே போனது எல்லாமே இருக்குது. அது அப்படியே பென்ட்ரைவில் காப்பி பண்ணிடுறாங்க, ஃபோன்லேயும் காப்பி பண்ணிடுறாங்க. ஏன்னா ராஜேஸ்வரி ரஞ்சித்தை பற்றி நல்லா தெரியும், பென்ட்ரைவை திருடினாலும் திருடிடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஃபோனில் எரேஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு கொஞ்ச நாளைக்கு நம்ம விஜய் கிட்ட காட்ட வேணாம், இதை வச்சு இவங்களோட ஆட்டத்தை அடக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதத்தை பார்க்குறாங்க. அப்படியே ஆணவமாக சிரிச்சுக்கிட்டே பார்க்குறாங்க. என்னடியே கொழுப்பு எடுத்துருச்சேன், இப்போதான் அடி கொட்டங்க பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு அடிக்க எனக்கு பத்திருச்சு, இப்போ நான் ஒருத்தரை அடக்க போறேன், அவங்களுக்கு எப்படி இருக்க போதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா இவ ஏதோ இந்த படத்துல வர்ற மாதிரி பார்க்கலாமா அப்படின்றா, ஒன்றும் புரியலையே, குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல அந்த வீடியோ எடுத்து ஷோ பண்றாங்க. உடனே அதை பார்த்துட்டு ஐயோ எப்படி அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகி நின்று இருக்காங்க. இதை மறந்துட்டோம்லே, கொண்டையில தலையில இருந்த கொண்டையை மறந்துட்டோம்லே அப்ப அப்படின்ற மாதிரி தான் அங்கே நடந்துருச்சு. சரி இதுக்கு மேல உங்களோட மூவ் அடுத்து என்னவா இருக்கும்? சரி ஓகே, இதை நம்ம எப்படி ஒன்று கேர்லெஸ்ஸாக விட்டோம், ஆனால் இதை இப்படி விடக்கூடாது, இப்படி விட்டால் நம்மளோட சோழி முடிஞ்சிடும், இப்போ இது ஏதோ ஒன்று பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்றதாங்க விஷயமாவே இருக்க போகுது. சரி ஓகே, எது பண்ணாலும் நல்லபடியாக பண்ணால் ஓகே தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவங்க என்னவா பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பரபரப்பாகவும் இருக்கு, ஒரு பக்கம் பதட்டமாகவும் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்களும் வந்துடுறாங்க. வந்துட்டு என்னம்மா முடிச்சு விட்டுருங்க, உங்களை எப்படியெல்லாம் கதற விட்டாங்க, இப்போ நீங்க அவங்கள கதற விடணும், அப்பாவை கூப்பிட்டா அப்பாவெல்லாம் கூப்பிடாத, அப்பாவை கூப்பிடாமே நம்ம கதற விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ தட்டை காட்டுறாங்க. இப்போ இதை விஜய் கிட்ட மட்டும் காட்டினா வச்சுக்க, உங்க ரெண்டு பேரோட நிலைமை என்ன நீங்களே நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் வேணாடி எனக்கு என் தம்பிக்குள்ள சண்டை வச்சிடாதா. ஓ அப்படியா, ஆனா நீங்க எங்க பெரியம்மாவே வீட்டை விட்டு அனுப்புனீங்களே, அவங்க இப்ப வீட்டுக்கு வரணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அதை நான் பொறுப்பு, நான் ஏதோ ஒன்று பண்ணி அவளை கூட்டின்னு வந்துடுறேன், இப்பவே ஒரு மணி நேரத்துக்குள்ள கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையே டைம் ரொம்ப எடுக்கிறாட்டுங்குது, ஏ இருடி 5 நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்றாங்க. நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி, டேய் என்னதான் இருந்தாலும் பெரியவங்களா மல்லியை விட்டு பிரிச்சே கூடாது, தப்புடா, அதெல்லாம் ரொம்ப நாள் இருந்தாங்க மல்லிக்கும் கஷ்டமா இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு வந்தா நம்மளே அசிங்கப்படுத்தலாமா, அவளை வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுங்க, எல்லாம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அண்ணன் பொண்ணு வீட்டுக்கு வந்துடுறாங்க. கெத்தா வராங்க, சீனா வராங்க, எப்படி திரும்ப வந்து அடி பண்ணி எதிர்பார்க்கல வந்தல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே அடுத்து என்னடி பண்ண, வீடியோ டெலிட் பண்ணு டெலிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்க, இல்லையே எங்களுக்கெல்லாம் பசிக்கிற மாதிரி இருக்கே, நல்லா கொஞ்சம் ஒரு 6-7 ஐட்டம் நான்வெஜ் ஐட்டமா வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏ இதெல்லாம் ரொம்ப ஓவரடி, எல்லாம் மீறி போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாம் மீறி போறாங்களா, இல்லையே சரியில்லையே, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரி ஓகே விடுங்க, நாங்கள் அடுத்து எங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி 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 நான் இப்போ சாப்பாடு தானே நான் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன், okay cool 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 cool, கோவப்படாத, கூல் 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 அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.